ஷோ, எப்பயுமே இந்த மாமியாரு வெளியவே சுத்திக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பாரு, காசு எடுக்கலான்னு பார்த்தா வீடே கதின்னு கிடக்குது. எப்பதான் எந்திரிச்சு வெளியே போவோமோ. ப்ரெஷருக்கு போற மாத்திரை வேற தீந்து போச்சு. அதை வாங்கிட்டு வந்து குடுடி குடுடின்னு நானும் இவகிட்ட பல வாட்டி சொல்லிட்டேன். வெளியே போறா வாரா, இவளுக்கு தான் வயிற்றுக்கு நினச்சிக்கிட்டு வாராளே தவிர நம்ம சொல்றத ஒன்று கேட்டு வாங்கிட்டு வந்து தர மாட்டேங்கிறா. இதுவே என் பையன் வீட்டில் இருந்தானா அம்மா என்ன வேணுமா ஏது வேணுமான்னு கேட்டு கேட்டு செய்வான். அவன் இல்லைன்னொடனே எனக்கு கையில்லாத மாதிரி தான். இவளை பார்த்து வேலைக்கு ஆகாது. நம்மளே டவுனுக்கு போய் ஆஸ்பத்திரியில் வாங்கிட்டு வர வேண்டியதான். வீட்டுக்குள்ள இப்படி மாங்கு மாங்குன்னு நடக்கிறதுக்கு ரோட்ல நடந்திருந்தாலாவது உடம்பு குறைஞ்சிருக்கும்ல. இப்ப யார் இங்க பெருத்து போய் கிடக்கிறது உடம்பு இளைக்கிறதுக்கு? ம், பொதுவா சொன்னேன். ம். ஐ, மாமியார் கிளம்பிருச்சு போல. இந்தா எங்க போறீங்க? ம், உன்கிட்ட ப்ரெஷர் மாத்திரை கேட்டு கேட்டு எனக்கே ப்ரெஷர் வந்து தூக்கிரும் போல இருக்கு. அதனாலதான் ஆஸ்பத்திரிக்கு டவுன் வரைக்கும் போய் மாத்திரை வாங்கிட்டு வரலான்னு போறேன். வர எம்பிட்டு நேரம் ஆகும்? ம், அதெல்லாம் நான் சொல்லி வச்சுக்கிட்டா போக முடியும்? வரும்போது வருவேன். ம் ம் ஆமா, வீட்டுல இருந்தா மாமியார கவனிக்க மாட்டா. வெளியே எங்கிட்டும் போகும்போது தான் எப்ப வருவீங்கன்னு கேப்பா. ஆமா, இவங்களை கவனிக்கிறாங்க.
ஆமாய்யா, கிளம்பிட்டேயா, இன்னும் பத்து நிமிஷத்துல வந்துருவேன் டவுனுக்கு. ஆ ஆமா, அங்க வந்தோடனே கூப்பிடுறேன், உடனே காசு எடுத்துட்டு வா. ஆ
டவுனுக்கு போவோம்னு பார்த்தோம். இந்த தம்பியும் டவுனுக்கு தான் போகும் போலயே. தம்பி தம்பி டவுனுக்குங்களா?
ஆ ஆமாங்க.
தம்பி, நான் இந்த ஆஸ்பத்திரிக்கு ப்ரெஷர் மாத்திரை வாங்க போறேன். அப்படியே என்ன டவுன்ல இறக்கி விட்டுறீங்களா? அப்பாடா, அந்த ஆளோட வண்டியில ஏறி போகும் போல இருக்கு. வண்டியில போணுச்சுன்னா உடனே மாத்திரையை வாங்கிட்டு வந்துடும். அதனால சீக்கிரம் போய் காசை தொலைவி எடுப்போம்.
ஊர்ல உள்ளவங்களை எல்லாம் வண்டியில ஏத்திட்டு போறதுக்கு நாங்க வண்டி வாங்கி வச்சிருக்கோம்.
அப்பா டவுன்ல விட்டுறீங்களா?
ஏங்க, நானு டவுனுக்கு போலங்க. முதல்ல எனக்கு ஒரு ரெண்டு பேர் காசு கொடுக்க வேண்டியது இருக்கு. அதனால பக்கத்து ஊர்ல போய் அவங்கள பார்த்துட்டு என்ன ஏதுன்னு பேசிட்டு அதுக்கப்புறம் தான் டவுனுக்கு போவேன். எப்படியும் ஒரு மூணு மணி நேரம் ஆயிடும்.
ஓஹோ, அம்புட்டு நேரம் ஆயிடுமா? சரியா, சரி நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
ம் சரிங்க. இங்க ஊர்ல உள்ளவங்களுக்கு வண்டி இலவசமா தரப்படும் என்ன எழுதியா போடு ஒட்டி இருக்குது.
அப்படியப்பா, போன்ல பேசிக்கிட்டு இருந்தாரு, பத்து நிமிஷத்துல டவுனுக்கு வந்துருவேன்னு. நம்ம கேட்ட உடனே எப்படி போய் சொல்றான் பாரு. அப்பா பாப்பா, எப்படிதான் இப்படியெல்லாம் இருக்காங்களோ. ஐயையோ, மாத்திரை சீட்டு எடுத்துட்டு வராம வந்துட்டேன். ஐயோ, எப்படியோ டவுனுக்கு போயிட்டு திரும்பி வரல, வீட்டுக்கிட்டே பார்த்தாச்சு. அந்த மாத்திரை சீட்டை எடுத்துட்டு அப்புறம் போவோம். ஐயோ பாரு, இந்த ஆளு நம்ம கிட்ட காசு கொடுக்கும்போது எம்புட்டு கணக்கு பாக்குறான். ஆனா இந்த மாமியார் கிட்ட மட்டும் பாரு எம்புட்டு பணத்தை கொடுத்துட்டு போயிருக்கான்னு. ஐயோ ஐயோ, பெட்டி வலிய பணம் தான். இம்புட்டு பணத்தையும் ஒளிச்சு வச்சுக்கிட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கும் போல இருக்கு. நம்ம கண்ணுல காட்டக்கூடாதுன்னு தனியா பூட்டி வச்சிருக்கா. அதான் மொத்தமும் என் கையில கிடைச்சிருச்சுல்ல. மொத்த காசையும் ஆட்டைய போட்டுட்டு எப்படி இதை அல்லாட விடுறேன்னு பாரு. ஏய், ஏண்டி உனக்கு எம்பட்டு திமிரு இருக்கும்? ஆள் இல்லாத நேரத்துல ரூமை திறந்து அதுவும் பூட்டி இருந்த பெட்டியை திறந்து காசு ஆட்டையப்பட பாக்குற. ஐயோ சாமி, வீட்டுலயே ஒரு களவாணி இருக்காளே. இங்க பாருங்க, யார பார்த்து களவாணி நீங்க? உன்ன பார்த்தேன்னு சொன்னேன். ஆள் இல்லாத நேரத்துல நோட்டை விட்டு மொத்தத்தையும் ஆட்டையப்பட பார்த்தல, அந்த கடவுளா பார்த்துட்டு என்னை திருப்பி அனுப்பி வச்சிருக்காரு. இல்லைன்னா என்ன வேலை பார்த்திருப்ப நீ? ஆஹ் நான் என்ன உங்க பணத்தை எடுத்தேன்? என் புருஷன் கொடுத்துட்டு போன பணத்தை தான் எடுத்தேன். ஏண்டி உன் செலவுக்குன்னு அவன் கொடுக்கத்தானே செய்யறான், கொடுக்காம இல்லை எனக்கு மட்டுமா கொடுக்குறான்? அவனை கடைசி காலத்துல ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அவனை ஆண்டி ஆக்கி போடுவீங்கன்னு அவன் எனக்கு கொடுக்கறதெல்லாம் நான் மிச்சம் முடிச்சு மிச்சம் முடிச்சு சேர்த்து வச்சா அதை மொத்தத்தையும் ஆட்டை போட பாக்குறியா? அது மட்டும் என்கிட்ட நடக்காதுரியா? அது மட்டும் என்கிட்ட நடக்காது. இந்த சும்மா வள வள கொல கொலன்னுலாம் பேசிட்டு இருக்காதீங்க. அவர் கொடுத்த பணத்துல எனக்கு பாதி வேணும், எனக்கு செலவு கிடக்கு. அப்படியா? என் ரூம்ல என் பையன் இந்த மாதிரி நீ வேலையெல்லாம் பாப்படு கேமராவை சொருவி வச்சுட்டு தான் போயிருக்கான். அதனால அவனையே பார்த்துட்டு உனக்கு பாதி பங்கு கொடுப்பான், நீயே வந்து வாங்கி கட்டிக்க. கேமராவா? பாத்தியில பணத்துல கைய வச்சோனையும் போன் வரத எடுத்து பேசு. என் பையன் தான் உனக்கு தாறு மாறா கொடுப்பான் பங்கு. ஐயோ அவருதான்.
வைக்கவாங்க,
ம் வை,
சாப்பிடுங்க, ஊற்றி எடுத்துட்டு வரேன்.
அப்படியே ஒரு முட்டை தோசை ஊத்து.
ஆ சரிங்க.
இங்க ஒரு மனுஷி உக்காந்துருக்காளே, சாப்பிடுமான்னு ஏதாவது சொல்றானா? இல்ல சாப்பிட்டியானாவது ஏதாவது கேள்வி கேட்கறானா? ஒன்னும் இல்ல, அவன் பாட்டுக்கு கொட்டிக்கிட்டு இருக்கிறான். சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு.
ஏம்மா நீ இன்ன வரைக்கும் இங்கதான் உட்கார்ந்துருக்கியா? நான் கவனிக்கவே இல்ல.
உனக்கு எப்படிப்பா என்னையெல்லாம் கண்ணுக்கு தெரியும்? பொண்டாட்டியை மட்டும் தான் கண்ணுக்கு தெரியும்.
ஓ ஆரம்பிக்காதம்மா.
முதல்ல எல்லாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே அம்மா நீ சாப்பிட்டியா, மாத்திரை போடணுமேம்மா, சாப்பாடு எதுவும் நான் போட்டு வரவா, அப்படி இப்படின்னு கேட்ப. இப்பெல்லாம் ஒன்னும் கேட்கறது இல்ல. அந்த அளவுக்கு ஆயிப்போச்சு.
ஏம்மா மணி ஆயிடுச்சுமா வேலைக்கு, அதனாலதாம்மா.
ஆமா ஆமா, மணி ஆகும் மணி ஆகும். இத்தனை வருஷம் ஆகல, இப்ப ஆகுதுல்ல, ஆகும் ஆகும், அப்படிதான் ஆகும். பொண்டாட்டி என்ன சொல்றாலோ அதையே கேட்டுக்கிட்டு ஆடு. ஒரு காலம் இல்ல ஒரு காலம் ஏன் அருமை தெரியும். இந்நேரத்துக்கு உங்க அப்பா மட்டும் இருந்திருந்தா என்னை எப்படி விட்டுருப்பாரா?
ஐயோ அம்மா, தோசை வேணும்னா கேட கேட்டு வாங்கி சாப்பிடுமா. சும்மா மறுபடியும் பழைய புராணத்தை ஆரம்பிக்காதம்மா, முடியலம்மா. நீ பேச பேச கேட்டு கேட்டு என் காதே புளிச்சு போச்சு.
ஆமாண்டா, நான் பேசினா உனக்கு காது புளிச்சு போயிரும். ஆனா உன் பொண்டாட்டி புளிச்ச மாவுலதான் தோசை ஊத்தி தரா, அதை மட்டும் மொச்சுக்கு மொச்சுக்குன்னு தின்னு. எனக்கு இந்த வீட்டுல மரியாதை இல்லாம போச்சு.
இதுகிட்ட வாய் கொடுத்தோம்னா இன்னைக்கு வேலைக்கு போக முடியாது.
டாடி உமா, தோசை எடுத்துட்டு வா.
எனக்கு என்ன பத்து கையா இருக்குது, ஒவ்வொருத்தருக்காக தோசை ஊத்த முடியும். கொஞ்ச நேரம் பொறுங்க, வேலைக்கு போற ஆளு சாப்பிடட்டும், அதுக்கப்புறம் நீங்க சாப்பிடுவீங்க.
பாத்தியாடா உன் பொண்டாட்டிய, நீ சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நான் சாப்பிடணுமா? ஏன்னா நீ வேலையாளாம் நான் வீட்டாளாம், வெட்டியா இருக்கேன்னு சொல்லாம சொல்றா.
அம்மா நீயாச்சும் உன் மருமவளாச்சுமா, நடுவுல என்ன போட்டு உழுக்காதீங்கம்மா. தயவு செஞ்சு நான் சாப்பிட்டுட்டு வேலைக்கு போறேன். நீ சாப்பிடு, இல்லையா இந்த தட்டை கூட குடுக்கறேன், நீ சாப்பிடு, நான் கையை கழுவிட்டு போறேன்.
எதுக்குப்பா உன் பொண்டாட்டி இப்பயே என்னை வீட்டாளுன்னு சொல்றா? இதுல நீ சாப்பிடறத வேற நான் வாங்கி சாப்பிட்டேனா அவளைத்தான். நான் இந்த வீட்டுல இருந்த பாடு இல்ல. சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிடு. ஏ மருமவளே, நான் யாரு எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியல. நான் யாருன்னு இன்னும் கொஞ்ச நாள்ல உனக்கு காட்டுறேன். வேலைக்கு போவாத வெட்டியாளுன்னு நான் என்னைய சொல்ற. வேலைக்கு போறேன், அதுவும் சாதாரண வேலைக்கு இல்ல, கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு போறேன். அப்புறம் இருக்குது உனக்கு இருக்குது. ம்
ஏம்மா எங்கம்மா போற? சாப்பிட்டு போ.
ம் நீயே சாப்பிடு, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
எப்பறம் சாப்பிடுவீங்க? நீங்க பாட்டுக்கு ஊரை சுத்திவிட்டு அப்ப இப்பறன்னு வருவீங்க. அந்த நேரத்துல தோசையை ஊத்துனா என்னால ஊத்த முடியாது. எனக்கு இதையே பாத்துக்கிட்டு இருக்க முடியாது. ஒரு பத்து நிமிஷம் உக்காருங்க, அவள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஊத்தி தரேன், சாப்பிடுவீங்க.
ம் ஊத்தி வை, அப்புறம் வந்து சாப்பிட்றேன்.
ஆமா, சுட சுட ஊத்தி கொடுத்தாலே அதுக்கு இதுக்குன்னு குறை சொல்லுவீங்க. இன்னும் நான் ஊத்தி மூடி வச்சுட்டானா காஞ்சி போச்சுன்னுவீங்க, வரட்டி மாதிரி இருக்குன்னுவீங்க, தொண்டையில சிக்கிக்கிச்சுன்னுவீங்க. ஐயோ சாமி, அதெல்லாம் என்னால கேட்கவே முடியாது. ஒழுங்கா உக்காருங்க. அங்க எங்கன்னு போனீங்கன்னா நீங்க தான் செய்யணும். எனக்கு எங்க அம்மா வீட்டுக்கு போய் வேலை கிடக்கு.
சரி சரி, தோசை எடுத்துட்டு வா.
புகுந்த வீட்டில் மாமியார் தான் மருமவளை ஆட்டி வைக்கணும். ஆனா இந்த வீட்டில் மருமவ என்னை ஆட்டி வைக்கிறா. இவ சொல்றதுக்கு தான் நான் அடங்கி இருக்கணுமா? அப்படி ஒன்றும் நான் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. இவனும் எதுவும் கேட்க மாட்டான், அவளும் இதுதான் சாக்குன்னு நமக்கு மரியாதையை கொடுக்க மாட்டா. இப்படியே போணுச்சு நம்ம டப்பா டான்ஸ் ஆடிரும். அதனால இவங்களுக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தே ஆகணும்.
ஆஹா, அப்படி அழுதுகிட்டு இருந்தா எப்படி? எனக்கு கஷ்டமா இருக்குல்ல, அழாதம்மா. பெரியம்மா இருந்துட்டு போலல, இப்படி திடுதிப்புன்னு கிளம்பவும் எனக்கு கஷ்டமா இருக்கு. நான் என்ன வேணும்னா கிளம்புறேன்றேன். அங்க சின்ன பொண்ணு, உங்க அண்ணியோட நிலைமையும் உனக்கு தெரியும்ல. நான் போய் பக்கத்துல இருந்து பார்க்கணும் வைக்கணும். அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் சொல்ல முடியாததெல்லாம் என்கிட்ட தானே சொல்ல முடியும். அதுக்காக தாம்மா நான் போயிட்டு அடுத்த தடவை வரும்போது ஒரு நல்ல விஷயத்தோட நான் வரணும், சரியா? இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு போங்களே பெரியம்மா. முதல்லலாம் நான் அங்கிருந்து கிளம்புறேன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆனா இப்ப பாரு, நான் கிளம்புறேன்னு இப்படி அழுகிறேன். போங்க பெரியம்மா. அழக்கூடாது சொல்லிட்டேன். இந்த வேலையவே பார்த்துட்டு இருக்க கூடாது. பொண்ணுங்களுக்கு படிப்பு ரொம்ப முக்கியம். நல்லா படி, சரியா? படிச்சு நல்ல வேலைக்கு போகணும். ம் சரிங்க பெரியம்மா. மகா பாவம், அவளுக்கு எதுவும் தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு அவ பண்ணுவா. அவளுக்கு எதுவும் சொல்லாம பார்த்துக்கோங்க, சரியா?
சரிங்க அண்ணி.
ஏதாவது கஷ்டம்னாலும் உடனே ஃபோன் பண்ணுங்க, நான் இருக்கேன், சரியா? எந்த நேரமா இருந்தாலும் நான் வாரேன். ம்
ம் சரிங்க அண்ணி.
பத்திரகாளி, நானும் அடிக்கடி வந்துட்டு போய்கிட்டு இருக்க முடியாது. மகாவை அப்பப்போ வந்து பார்த்துக்க. ஏதாவது தேவைன்னாலும் செஞ்சு கொடு, சரியா? ம் சரிக்கா. மகா, குடும்பத்தில் இதுக்கு முன்னாடி வீட்டு வேலை மட்டும்தான் இருக்கும். ஆனால் இப்போ வீட்டு வேலையும் இருக்குது, தொழிலும் பார்க்கணும், அதுவும் இல்லாமல் படிக்கணும். அப்படின்னும் போது நேரம் அதுக்கு அதுக்குன்னு சரியாக போயிடும். ஒரு சில நேரம் அதுக்கே நேரம் கிடைக்காது. அந்த நேரத்தில் கோவம், எரிச்சல், மனதாபம் எல்லாமே வரும். ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் கடந்து போனால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். எதையும் எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ணாமல் நின்று நிதானமாக யோசித்து பண்ணணும், சரியா? சரி வாங்க போகலாம்.
ம் வாங்க அண்ணி. சந்தோஷம் ஆட்டோவை கூட்டிட்டு வர சொன்னேன், கூட்டிட்டு வந்துருமா. வாங்க.
பெரியம்மா போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. பெரியம்மா போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. ம் கூப்பிட்றேன்டாமா. பெரியப்பா அண்ணா அண்ணி எல்லாத்தையும் கேட்டேன்னு சொல்லுங்க. எல்லாத்தையும் கேட்டேன்னு சொல்கிறேன். அப்புறம் வளகாப்பு இருக்குது, எல்லாரும் வந்துடணும், வராமலாம் இருக்கக்கூடாது. உமா கிட்டேயும் சொல்லிருங்க, கிளம்புறேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. வந்தோன்னு எதுவும் நினச்சிக்க போறா. நாங்கள் போயிட்டு ஃபோன் பண்ணுறேன், எல்லாத்துக்கிட்டையும் பேசுகிறேன், சரிங்களா? இந்த ஆட்டோ வந்துருச்சு. சரி, எல்லாரும் பார்த்து பத்திரமா இருக்கணும். வரேன்.
அத்தை வாங்கத்த, ஏறிக்கோங்க.
போயிட்டு ஃபோன் பண்ணுங்க பெரியம்மா. ஆ கூப்பிடுறேன்.
நான் இருக்கேன் சரியா, அழாத.
ஷோ, எப்படி பார்த்தாலும் மணி ஆயிருது. இவன் ஒரு வேலை செஞ்சா நம்ம ஒரு வேலை செய்யலாம். ஆனா இந்த எரும மாடு ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறான். எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிடறது கூட நேரம் கிடைக்க மாட்டேங்குது.
சீதா, சீதா,
ஐயோ வந்துட்டாளா? நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்தா திட்டுவானே.
ஏய் சீதா, உள்ளே என்ன பண்ணிட்டு இருக்க? மணி ஆயிடுச்சு.
ஏய் இருடி, இன்னும் சாப்பிடல, இந்த சாப்பிட்டுக்கிறேன் ரெண்டு வாய் மட்டும்.
இனி காலையில இருந்து என்னதான் பண்ணிக்கிட்டு இருந்த? இப்பதான் சாப்பிட்டுட்டு இருக்க. நைட்டெல்லாம் ஒரே சாட்டிங்க.
ஆமா, நாங்க சேட்டிங்ல இருந்தா அவங்க வந்து பார்த்தாங்க. என் வாயை கிண்டாத சொல்லிட்டேன்.
அப்புறம் என்ன பேசாமையா இருந்திருப்பீங்க?
அடி போடி, காலையில எந்திரிச்சதுல இருந்து தண்ணி வேற வந்துருச்சா, எல்லாத்தையும் புடிச்சு ஊத்தி எல்லாம் ரெடி பண்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. எங்க அண்ணன் நல்லா திண்டு திண்டு தூங்குற நேரத்துக்கு ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறான்.
சரி, என்னதான் குழம்பு வச்ச?
என்னத்த குழம்பு வச்சா உருளைக்கிழங்கு மட்டும் தான் இருந்துச்சு. அதை தான் அப்படியே ப- பெரட்டிட்டு அதுலயே சாப்பாடு போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி, எனக்கு ஒரு வாய் ஊட்டு.
ம் சாப்பிடு.
பரவாயில்ல, நல்லாதான் இருக்கு. ம்.
சாப்பாடு போட்டு வரேன், சாப்பிடுறியா?
அதை எதுக்கு சாப்பிட்டுட்டு உன் தட்டையே கொடு, இதையே நான் சாப்பிட்டுக்கிறேன்.
அடி பாவி, நான் சாப்பிடலான் இருந்ததே புடுங்கி நீ சாப்பிடுற. சரி சாப்பிடு, இன்னைக்கு நான் பட்னி தான்.
ஜோரி ஜோரி, ஒரு நாள் பட்னியாக இருந்தால் ஒன்றும் குறைஞ்சிட மாட்டே. சீக்கிரம் கிளம்பு போ.
சரிதான்.
ம்.
தண்ணி இருக்கு, நான் தட்டை வந்து கழுவிக்கிறேன், நீ சும்மா மட்டும் கழுவிட்டு வா.
ஆ சரி.
ஐயோ போட்டு உட.
நான் என்ன பண்ணுவேன், கை தவறி விழுந்துருச்சு.
சரி வா போலாம், மணி ஆயிடுச்சு.
ஏ கதிரே!
ஏய் நிறுத்துடி நிறுத்துடி, யாரோ கதிர்னு கூப்பிடுறாங்க.
ஹலோ, அது வான் கதிர் கிடையாது, பத்தாவது தெருவுல இருக்கிற அஞ்சாவது வீட்டோட கதிரு. என்னமோ கதிருன்னு சொன்னாலே வண்டியை நிறுத்தணுன்றா, திரும்பி பார்க்கணுன்றா. அலப்பற தாங்க முடியல, வாய மூட்டு வா.
போடி.
ம், ஒழுங்கா போனவளை தாண்டி நில்லுடின்னு.
ஏய் சும்மா இரு.
ஐயய்யய்யா, இவ பண்ற கூத்து என்னால தாங்க முடியல சாமி. இவளை கூட்டிட்டு போலான்னு வந்தேன்ல, என்ன சொல்லணும்? ஹ, கதிரான் கதிரு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.